தாஜ் கோரமண்டலில் வேலை பார்க்கும் ஒரு நபர் வந்து சமீபத்திய ஒரு பேட்டியில் ஒரு விஷயம் சொன்னார். அது வந்து தலைவர் Rajinikanth அவர்களை பற்றிய ஒரு சுவாரஸ்யமான விஷயம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தாஜ் கோரமண்டலில் வந்து ஒரு டிஷ் ஒன்று ரொம்பவே ஃபேமஸான டிஷ் இருக்காம். அது பேர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கில்லி பிரியாணி. கில்லி பிரியாணி அப்படின்னு சொல்லிட்டு சூப்பர் ஸ்டாருக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்கும் கொஞ்சம் ஷாக்காக தான் இருக்கும். அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்குது. ஆரம்ப காலத்தில் தலைவர் வந்து தாஜ் கோரமண்டலுக்கு அடிக்கடி போவார் அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்கும் தெரியும். அந்த டைமில் வந்து தலைவருக்காக ஸ்பெஷலாக ஒரு ரெசிபி ஒன்று செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதை பரிமாறிட்டு தலைவர் சாப்பிட்ட உடனே அது எப்படி இருக்குது அப்படின்னு தலைவர்கிட்ட கேட்கும்போது தலைவர் வந்து கில்லி மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தலைவர் கில்லி மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே அது அப்படியே எல்லாருக்கும் பரவி அதிலிருந்து எல்லாருமே கில்லி பிரியாணி கில்லி பிரியாணி அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்களாம்.
ஃபுட் எப்படி இருக்குன்ட்டு Superstar சொல்லியிருக்காரு, கில்லி மாதிரி இருக்குப்பா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அந்த பேர் வந்து அப்படியே ஃபாலோ ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
அதுக்கப்புறம் இப்போது chicken Ghilli, mutton Ghilli, veg Ghilli அப்படின்ட்டு அவங்க எல்லாமே கில்லின்னு பேரை வச்சு ஃபுல்லாக சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்களாம். தாஜ் கோரமண்டல் அப்படின்னாலே அங்கே அந்த கில்லி பிரியாணி தான் ஃபேமஸாக. அது தலைவர் Rajinikanth அவர்கள் வச்சதுனால இந்தளவுக்கு ஃபேமஸ் ஆயிடுச்சு அப்படின்னு அவர் வந்து அந்த இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார். சாதாரணமாக ஒரு பேர் வச்சதுக்கே அந்த டிஷ் வந்து இந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆகிருக்கு அப்படின்னா, தலைவர் ஏதாவது ஒரு விளம்பரத்தில் நடித்தார் அப்படின்னா அந்த பொருள் வந்து எந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆகும் அப்படின்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க. அதனால தான் எத்தனையோ விளம்பர நிறுவனங்கள் வந்து தலைவருக்கு கோடி கோடியாக கொடுக்குறேன், நீங்கள் எங்கள் விளம்பரத்தில் நடிங்க அப்படின்னு சொல்லியும் தலைவர் வந்து எந்த விளம்பரத்துலேயும் நடிக்கிறதே கிடையாது. ஏன்னா தலைவரோட கொள்கை அப்படி. நம்ம ஒரு பொருளில் நடிக்கிறதுனால அதை வந்து லட்சக்கணக்கான பேர் வாங்குவாங்க. அந்த பொருளை நம்ம முதல்ல யூஸ் பண்ணுவோமா பண்ண மாட்டோமா அப்படின்னு நமக்கு தெரியாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அடுத்தவங்களை அதை ஏன் நம்பி வாங்க வைக்கணும், அது வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான் தலைவர் வந்து விளம்பர படங்களில் நடிக்கிறது கிடையாது. ஆனால் இப்போவும் தலைவர் வந்து ஒரு சில நொடிகள் வந்து போகிறதுக்கு கோடிக்கணக்கில் கொடுக்கறதுக்கு நிறைய நிறுவனங்கள் தயாராக தான் இருக்குது. ஆனால் தலைவருக்கு அது தேவையே இல்லை அப்படிங்கிறதுக்காக தான் அவர் வந்து விளம்பரங்களில் நடிக்கிறதே கிடையாது.